Hi, hello, good afternoon everyone. எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்னைக்கு சண்டே, எல்லாரும் சூப்பராக அப்படியே கிச்சன்லேருந்து கம கம கமன்னு வாசனை வருதா? மட்டன் பிரியாணியோ, mutton gravy or chicken gravy, fish ஏதோ ஒன்று நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு அக்கடான்னு டிவியை போட்டு ஒரு படத்தை பார்த்துட்டு ஜாலியாக தூங்கணும்னு ஒரு பிளான் பண்ணி உட்காந்துட்டு இருப்பீங்க. சிலர் வந்து சர்ச் போயிருப்பீங்க, சிலர் கோயிலுக்கு போயிருப்பீங்க, சிலர் வீட்டுக்கு வேண்டிய ஏதாவது முக்கியமான திங்ஸ் எல்லாம் வாங்கலைன்னா இன்றைக்கி தான் சண்டே ஃப்ரீ, ஸோ போகலான்ட்டு போயிருப்பீங்க. நான் இன்னைக்கு காலையில் வீடியோ போட முடியல. Because என்னென்னா எனக்கு சர்ச் இன்னைக்கு ஃபஸ்ட்டு சர்வீஸ், ஸோ எங்களுக்கு கம்யூனியன் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் காலையிலே வேகமாக கிளம்ப வேண்டியிருந்தது. இப்போ தான் நான் முடிச்சுட்டு வந்தேன். இப்போ ஆக்சுவலி ஒரு சின்ன ஒரு பொருளை பற்றி உங்ககிட்ட சொல்லலான் இருக்கேன். பட் நம்ம அது சின்ன பொருள் இல்லை, அது ஒருத்தருடைய கையில் வச்சிருக்கிறத பொறுத்து, ஒரு ஒருத்தர் அந்த வாங்குறத பொறுத்து, ஒவ்வொருத்தரும் அதுக்காக எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணுறாங்களோ அந்த விஷயங்களை பொறுத்து தான் அதை பற்றி பேசலாம். இது நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணுற ஒரு ரொம்ப முக்கியமான பொருள். அது பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. கையில் காசே இல்லாட்டினா கூட கண்டிப்பாக அந்த பொருள் இருக்கணும் நினைப்பாங்க. ஏன்னா அது ஒரு விதமான என்ன சொல்ல, ஒரு கல்யாணத்துக்கு போகிறோமா அதை நம்ம கையில் ஹோல்ட் பண்ணியிருப்போம். அது ஒரு சிலர் வந்து <clears throat> ரொம்ப டிசைனர் ஒர்க்கில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலர் வந்து <clears throat> excuse me, அஃபிஷியலாக போகிறோமா அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப எலிகண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. சில கல்யாண விஷயங்களுக்கு போகிறோமா அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. சிலர் வந்து நார்மலாக ஒன்றுமே இல்லாட்டினா கூட அது ஒரு சின்னது ஒன்று கையில் அட்லீஸ்ட் ஒரு மொபைல் ஃபோனுக்காவது ஒன்று தேவை அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போகிறவங்க இருப்பாங்க. ஸோ அடிமட்டத்துலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் எல்லாரும் தேவைக்காகவும் தேவை இல்லாட்டினாலும் கௌரவத்துக்காகவும் ஃபேஷனுக்காகவும் யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான பொருள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. எங்கே போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, ப்ரைஸ் என்ன இல்லை வந்து அது தேவையா தேவையில்லையா யோசிக்க மாட்டேன். எனக்கு அந்த பொருள் ஒன்றாவது வாங்கிடணும். ஏன்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் என்னோட கபோர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்கும். என்னால் என்ன அஃபோர்டபுள் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பிராண்ட் எல்லாம் வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா அது எப்போவுமே அதே மாதிரி நிறைய குட்டி குட்டியாக டிசைனர் ஒர்க்கில் வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா கல்யாணம் அப்புறம் இந்த மாதிரி ஏதாவது பார்ட்டி போகிறோன்னா அதை ஹோல்ட் பண்ணுறதுனா ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, என்ன mercyமா இவ்வளவு நேரம் என்னவோ இழு இழுன்னு இழுக்கிறீங்களே, என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, handbag தான். எல்லாரும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? handbag எப்படிலாம் வச்சுருப்போம்? கிளச்சஸ்ன்னு வச்சுருப்போம். கிளச்னா அந்த சின்னதாக கையில் வச்சுருக்க மணி பர்ஸ் மாதிரி, அதில் நிறையா ஒர்க் பண்ணி கொஞ்சம் பேர் வச்சுருப்பாங்க. சிலர் வந்து நல்ல பெரிய பேக் யூஸ் பண்ணுவாங்க, டோட் பேக்னு சொல்லுவாங்க, ரொம்ப பெருசாக. சிலர் முதுகில் யூஸ் பண்ணுவாங்க. சிலர் வந்து ஸ்லிங் பேக் யூஸ் பண்ணுவாங்க, அதாவது இப்படி கிராஸாக போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்லிங் பேக் யூஸ் பண்ணுவாங்க. சிலர் கிராஸ் பேக் யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. நான் எல்லா டைப் பேக்கும் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ என்னோட வீட்டில் அவங்க வந்து ஒரு பாம்பே போயிட்டு ஒரு முக்கியமான விஷயமா வரும்போது எனக்கு இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும்ட்டு ஒரு பேக் வாங்கிட்டு வந்தாங்க. என்னதான் நம்ம வெளியில் உள்ள ஃபாரின் பிராண்ட்ஸ் எல்லாம் பேக்ஸ் வாங்கினா கூட இந்தியாவில் இருக்கிற ஒரு கம்பெனியோட சில பேக்ஸுக்கு வந்து சில யூனிக்னஸ் இருக்குது. அதாவது பியூர் லெதர்னுவாங்க, ரொம்ப யூனிக்காக இருக்கும், ரொம்ப பார்வையானதாக இருக்கும். புரியுதுங்களா?
அந்த மாதிரி ஒரு கம்பெனி தான் ஹைட் அண்ட் சைன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச ஒரு கம்பெனி. ஏன்னா அது பியூர் லெதராக இருக்கும். அதோடைய ஒர்க்கெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னல் ஒர்க்காக இருக்கும், ஹேண்ட்மேடாக இருக்கும். எவ்வளோ நாளானாலும் நம்ம பாதுகாப்பாக வச்சா கூட கெட்டே போகாது. அதாவது என்ன சொல்ல, ஒரு மாதிரி ஃபங்கஸ் பிடிக்கிறது, அந்த ஸ்கின் அந்த பையோட அந்த இது வந்து பீல் ஆகுறது அதெல்லாம் கிடையாது. ஏன்னா பியூர் லெதராக இருக்கும். அப்படி எனக்கு இப்போ வாங்கிட்டு வந்தேன்னா இது வந்து லிமிட்டெட் எடிஷன். ஸோ அது எனக்காக வாங்கிட்டு வரேன். ரொம்ப ஒன்றும் பெரிய ப்ரைஸ் இல்லைங்க, ஒரு 6, 15, 20, 25 இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ரொம்ப கொஞ்சம் பெருசாக போனால் 30, 40 வரைக்கும் போகும். பட் ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஒரு 15லேருந்து ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தாங்க. எனக்கு வாங்கிட்டு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்களேன், நான் காட்டட்டுமா? இங்கே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இந்த பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஹேண்ட் பெயிண்ட். இதெல்லாமே புரியுதுங்களா? தெரியுதா? ஹேண்ட் பெயிண்ட்டு இது எல்லாமே வந்து ஃப்ளவர் மாதிரி போட்டு ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இது பிளாக் கலரில் பியூர் லெதர். இது பாருங்கள், இவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ராப் தொங்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ரெண்டு சைட்லேயுமே அந்த மாதிரி ஃப்ளவர். இதில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி வித்தியாசமான டிசைன் பாருங்கள். ஒரு பறவை உட்கார்ந்துருக்கிற மாதிரி. இந்த லீவ்ஸ் பாருங்களேன், எவ்வளோ அழகாக பாருங்கள், எவ்வளோ கலை நுட்பத்தோட தெரியுதுங்களா? ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இந்த பிராண்டோடது ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த பேக் பாருங்களேன். அதை விட என்ன ஸ்பெஷல்னா இதோட ஜிப் கிட்ட பாருங்க, இந்த மாதிரி ஒரு லீவ்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஜிப் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த லீவ்ஸ் மாதிரி. ஸோ இதை வச்சு நம்ம அப்படியே மேலே வந்து ஹோல்ட் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? சின்னதாக ஒரு லீவ்ஸ் மாதிரி தெரியுதா? அழகாக இருக்கு இல்லையா? ரொம்ப அழகாக இருக்குல்ல? இது பாருங்க, யூனிக்காக இருக்கா? அதே மாதிரி இங்கேயும் ஒரு இது கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய இந்த டேக் போட்ட மாதிரி ஒரு இது இல்லையா? செம்மையா இருக்குல்ல? அப்புறம் பாருங்களேன், இந்த முனை பாருங்க, அப்படி பின்னல் மாதிரி. அப்படி நீங்கள் இப்படியும் ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி நம்ம லாங்காகவும் ஷோல்டரில் போட்டுக்கலாம், இல்லை இப்படியும் ஹோல்ட் பண்ணிக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ சூப்பர்பாக இருக்குது பாருங்க. எவ்வளோ ஒரு என்ன சொல்ல கலை நயத்தோடு அப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ரொம்ப சின்னதாக இருக்குது, ஹேண்டியாக இருக்குது. இப்படி நம்ம தூக்கிக்கிட்டு பாருங்க, இப்படி நான் ஹோல்ட் பண்ணிட்டு இப்படி போகிறதுக்கு நல்லா இருக்குது. இப்படி தோலில் நான் போட்டுப்பேன். நான் சம்டைம்ஸ் தோலில் போடுவேன், சம்டைம்ஸ் இது பண்ண மாட்டேன். பட் உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்ட்டிஷன் இருக்குது. இதில் என்னோட ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, டிஷ்யூஸ் அதெல்லாம் போட்டிருக்கேன். ஸோ இது மாதிரி ஒரு சின்ன ஒரு இங்கே ஒரு என்ன சொல்ல, இங்கே ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு இது மாதிரி கேஷ்லாம் வச்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு சின்னதாக ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. தெரியுதா? சின்னதாக இது மாதிரி கார்டெல்லாம் ஹோல்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. தென் இந்த சைடும் அதே மாதிரி தெரியுதா? அதே மாதிரி இதோட பாருங்க, அந்த சின்னதுல கூட அந்த லீவ்ஸ் மாதிரி தெரியுதா? சின்னதாக வந்து ஒரு லீவ்ஸ் மாதிரி கட் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே ஒரு பேக் இருக்குது. தென் இங்கே ஒரு சின்ன சென்டர் இது இருக்குது. தென் அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அந்த கேரண்டி வாரண்டி அந்த கார்டு இருக்குது.
ஸோ ரொம்ப ஒரு மாதிரி யூனிக். ஏன்னா நான் எப்போவுமே இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பர்ஃப்யூம் போட்டிருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். வேலண்டினோட இது, அது எப்போவுமே என் கையில் இருக்கும். ஒரு டிஷ்யூ இருக்கும் இதுக்குள்ளே. அதுக்கப்புறம் என்னோட ஒரு மொபைல், என்னோட இன்னொரு குட்டி வேலட் ஒன்று போட்டிருப்பேன். ஏன்னா இது வந்து டாமி ஹில்ஃபிகரில் என் பையன் வந்து ஃபஸ்ட்டு சேலரி வாங்கினப்போ எனக்கு வாங்கி கொடுத்தான். ஸோ இதில் கார்டெல்லாம் ஹோல்ட் பண்ணுறதுக்காக இதை நான் வச்சுருப்பேன். தென் அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சர்ச்சுக்கு போனதால் ஒரு ஃபோன் போட்டிருக்கேன். ஸோ அப்புறம் வந்து என்னுடைய ஸ்ட்ரெப்சில்ஸு, இருமல் வந்துடும், தூக்கம் வரக்கூடாது சர்ச்சில் உட்காந்தா. ஸோ அதுக்காக ஸ்ட்ரெப்சில்ஸு. அப்புறம் என்னோட லிப்ஸ்டிக்கும் லிப்ஸ்டிக்கோட லிப் லைனரும் உள்ளே கிடக்கும். அப்புறம் கொஞ்சம் காசு. அப்புறம் என்னுடைய முகம் பார்க்குற கண்ணாடி. இதை வந்து என்னென்னா இது வந்து ஜார்ஜியா அர்மானியோட கிளாஸ். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் சும்மா சின்னதாக நான் வந்து இதில் வாங்கினேன், யூஎஸில் வாங்கினேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள், சின்னதாக இருக்கும். பட் இவ்வளோ நாளாச்சு அது ஒன்றுமே ஆகலை. அதோட ஒரு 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 எப்போவுமே ஒரு சின்ன ஒரு இதில் இந்த இது இருக்கும், ஜார்ஜியா அர்மானியாவோட இது. ஸோ இவ்வளோ இதுதான் என்னோட ஐட்டம்ஸ் இந்த பேக்கில் நான் வச்சுருக்கிறது. இன்னொன்று வெட் டிஷ்யூ ஒன்று வச்சுருப்பேன் எப்போவுமே. அது வெட் டிஷ்யூ, கை ஏதாவது நம்ம சாப்பிட்டோன்னா அதெல்லாம் துடைக்கிறதுக்கு அதை ஒரு பேக்கில் வச்சுருப்பேன். இது பட் எனக்கு இந்த பேக் ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. இன்றைக்கி தான் யூஸ் பண்ணேன். ஸோ யூஸ் பண்ணோடனே ஃபஸ்ட்டே நான் எப்போவுமே என்னோட ஹேபிட் என்ன தெரியுமா, யார் பேக் வாங்கி கொடுத்தாலும் ஃபஸ்ட்டே எனக்கு பேக் வெறும் கையோடு கொடுக்கக்கூடாது, இதுக்குள்ளே கொஞ்சம் காசு வச்சு கொடுத்துடணும். ஏன்னா அது ஒரு நம்பிக்கை எனக்கு, யார் கையில் வாங்குறோமோ. அப்போ எனக்கு கொஞ்சம் அவங்க காசெல்லாம் வச்சு இதுக்குள்ளே அப்படியே நிறையா வச்சு கொடுத்தாங்க. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படிங்களா நான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா நமக்கு தேவைப்படும் இல்லையா. ஸோ அதனால் கொஞ்சம் மட்டும் சென்டிமெண்டலாக உள்ளே வச்சுக்கிட்டு மீதியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே, என்னத்துக்கு பையிலே வச்சுட்டு சுமந்துட்டு இருக்கணும். அதனால தான். பாருங்கள் இந்த பேகு சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னா பாருங்கள், பிடிச்சிருந்தா பாருங்கள். ஹைரன் ஷோரூம் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது அந்த ஷோரூம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மால்ஸில் இருக்கும், ஆன்லைனில் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோவை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா கூட பார்க்கலாம். பட் பியூர் லெதராக இருக்கும். இப்படி ஷோல்டரில் இப்படி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோத்துக்கு இருக்குது பாருங்கள், சூப்பராக இல்லை? அப்படி போட்டுட்டு டிங் ஜாங் டிங் ஜாங் நீங்கள் வாக் போகலாம். இப்படி ஹோல்ட் பண்ணிக்கிட்டும் நீங்கள் போகலாம். ஸோ இது நல்லா இருக்கு. இந்த பெயிண்டிங் தான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இந்த பெயிண்டிங் போகவே போகாது. இது வந்து லிமிடெட் எடிஷன் இந்த லீவ்ஸ் எல்லாம். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். காலையில் டைம் இல்லை, இப்போ தான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதை பற்றின கமெண்ட்ஸை உங்களுக்கு போடுங்க. இன்றைக்கி நமக்கு 4 மணிக்கு லைவ் இருக்குது. நிறையா விஷயங்கள் பேசலாம். மறுபடியும் ஒரு சிலரை பற்றி பேச வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ மறக்காமல் 4 மணிக்கு வாங்க, நம்ம லைவ்ல சந்திக்கலாம். ஓகேங்களா? நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. 4 மணிக்கு மீட் பண்ணலாம். Love you all.